தவெகல இருக்கக்கூடிய இளைஞர்களை தற்குறிகள்னு சொல்லி எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. திமுகவில் ஆரம்பிச்சு மற்ற naam tamilar katchi.
naam tamilar katchi தலைவனே தற்குறிங்க, அவன் எப்படி தந்த தம்பிகளை தற்குறிங்கிறது?
இப்பதானே விஜய் ஓ யாரையும் ஒருமையில பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு சொன்னீங்க.
நான் சொல்றேன் உங்கள்கிட்ட, என்ன அநியாயம் இது?
ம். லைட்டு மரத்துல ஏறுறது, பஸ் பின்னாடி ஓடுறது, இதெல்லாம் வந்து ஏர்போர்ட் அடிச்சு உடைக்கிறது,
ஆமா, அந்த வயசா இருந்தா நான் அந்த வயசுல இருந்தா நானும் ஓடுவேன். நானே ஓடி இருக்கேன்,
இதை நியாயப்படுத்துறீங்களா? இதை நல்வழிப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்றீங்க.
நானே ஓடுவேன். நான் அந்த வயசு தான் நானே ஓடுவேன். கலைஞர் மேடைக்கு வர்றாரு, நாகராஜா கோவில் திடல்ல, நாகர்கோவில்ல. அவருக்கு கார் மேடை நோக்கி வரும் பொழுது காருக்கு முன்னாடி நான் ஓடுனேன், மேடையில ஏறுனேன். இது வாலிபர்களுக்கு இருக்கிற குணம்.
இல்ல இது சரி, இது மாதிரி பண்ணுங்க அப்படின்றீங்களா? என்ன ஒரு பக்கம் நல்வழிப்படுத்துவேன்றீங்க, இன்னொரு பக்கம்
இல்ல பண்ணக்கூடாது. ஆமா, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். அதுக்காக தற்கொலைன்னு சொல்றதா? அவனை ஆட்கொண்ட தலைவனை பார்க்கறதுக்கு அவனுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கு. அந்த ஆர்வத்துக்கு ஏதாவது அளவுகோல் இருக்கா? இப்படி ஆர்வம் உள்ள இளைஞர்கள் எந்த அமைப்பிலேயாவது இருக்கானா?
இல்ல இந்த ஆர்வம் தானே நாற்பத்தி ஒரு உயிர்களை கரூர்ல வந்து பலி கொண்டிருக்கு.
இல்லையே. நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி கொண்டதுக்கு என்ன காரணம்னு சிபிஐ என்கொயரி ரிசல்ட் வரும்னு சொல்லுங்க நீங்க.